PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ரீ ரிலீஸ் ஆகி கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது, எவ்வளோ கலெக்ஷன் கொடுத்துருக்குது மற்றும் படைத்தலைவன் திரைப்படம் எந்தெந்த தேட்டரில் ஓடுது, 100வது நாள் வென்று அடுத்து கொம்புசீவி திரைப்படம் எப்போ வருகிறது என்று தான் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் கேப்டன் பிரபாகரன் 1991இல் வெளிவந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. 300 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரீ ரிலீஸ் 34 ஆண்டுகளுக்கு பிறகு கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று கே கார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும். 500 திரையரங்கில் அந்த திரைப்படங்கள் வெளியிட்டாங்க. 800 ஷோ, அதனைத் தொடர்ந்து 1000, 1200 ஷோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எல்லா திரையரங்களுமே இந்த கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் பண்ணாங்க. திரையரங்களும் சரி மற்ற எல்லா அரங்குலையுமே ஹவுஸ்ஃபுல் ஷோவாக மக்கள் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பு, விசில் பறக்க கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் வசூல் இந்த திரைப்படத்தோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 23 கோடி கிட்ட இந்த திரைப்படம் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. இந்த கேப்டன் பிரபாகரன் மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸுக்கு இந்த அளவுக்கு மவுசா என்று நாம் எதிர்பார்க்கும் போது கேப்டன் பிரபாகரனுக்கு சரமரியாக வெற்றி நடை சக்கப்போடு தேட்டரில் போட்டிருக்கு. எதுக்கு சொல்கிறோம்னா தமிழகத்தில் மட்டுமல்ல கர்நாடகா மற்றும் பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்ட இடங்கள் எல்லாமே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ, 2 ஷோ, 4 ஷோ, 5 ஷோன்னு சொல்லி கேப்டன் பிரபாகரனை ஒவ்வொரு திரையரங்கும் வெளியிட்டாங்க. இந்த திரைப்படம் 32வது நாளாக ஒரு 8 திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் வெற்றி நடை போட்டு சேலம், கரூர் மற்றும் புளியரை, கடையநல்லூர் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த திரைப்படங்கள் ஓடிட்டு இருக்குது. மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரே ஒரு திரையரங்கில் மட்டும்தான் இந்த திரைப்படங்கள் ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்மளோட எதிர்பார்ப்பு படி கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் 100வது நாளை மிக எளிதில் வெற்றி பெறும். ஏன்னா இந்த திரைப்படம் அப்போவே இவ்வளோ நாள்கள் ஓடி, அப்போ தேட்டர்கள் கம்மி இருந்தாலும் நிறைய திரையரங்கில் வெள்ளி விழா ஓடியது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா ஓடியது ஒரு 6 திரையரங்கில் 1991ல இந்த திரைப்படம் வெளியாகி நல்லா வெள்ளி விழா ஓடியிருக்கு. இந்த சமயத்தில் இந்த திரைப்படம் ரீ ரிலீஸில் இவ்வளோ குவாலிட்டியான ஒரு கெட்டப்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு தரமான கேப்டன் பிரபாகரனோட வசூலும் சூப்பரான ஒரு வசூல் தான் கொடுத்துருக்கும் போது மக்களோட ஆதரவு நல்லா இருக்கிறது. லியாக்கத் அலிகான் கதை வசனத்தில் மன்சூர் அலிகான் வில்லனாகவும் கேப்டன் விஜயகாந்த் கதாநாயகனாகவும் சிறப்பு தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமார், ரூபினி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் லெவலையும் வேறு லெவலில் கொண்டாடினாது 91இல். இப்போ 2025லையும் ஒரு வசூல் தரத்தில் ரீ ரிலீஸில் முதலிடத்தில் இருக்கிற திரைப்படம் என்பது அது கேப்டன் பிரபாகரன் தான். ஒரு தரமான ஒரு திரைப்படம், பட்டி தொட்டியெல்லாம் மக்களின் மனதில் நீங்காத இடம்பெற்ற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் RK Selvamani அவர்கள் இந்த திரைப்படத்தை மக்களுக்கு வெளி கொடுத்திருக்கிறாரு. ரசிகர்களுக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை நல்லா பிடிச்சி போய் இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி. 100வது திரைப்படம் பிரமாதமான ஒரு வெற்றி கண்டது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 5வது வாரமாக வெற்றி நடை போடுகிறது திரையரங்கில். அதனைத் தொடர்ந்து படைத்தலைவன் கேப்டன் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 100 நாள் ரன்னிங் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்து ஒரு வெற்றி திரைப்படமாக யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் நிறைய திரைப்படங்கள் கேப்டனோட திரைப்படங்கள் இளையராஜா அவர்கள் இசை அமைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கும் இளையராஜா அவர்கள் தான் இசையமைத்திருக்கார். சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கருடராம் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட கிளைமேக்ஸும் சரி, இந்த திரைப்படத்தோட இடைவேளைக்கும் பிறகு கேப்டன் விஜயகாந்த் ஒரு பாதியில் வந்து போகிற ஒவ்வொரு சீனும் ஏ தொழில்நுட்ப முறையில் சூப்பராக காமிச்சிருப்பாங்க. ஏ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் வந்து போகிற அந்த ஒரு நொடியும் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் கண் கலங்கியிருப்பார். கேப்டனை ஏ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் மறைவுக்கு பிறதான் இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புகளே பாதி நடைபெற்றது. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரும் ட்ரீசரும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் ஆரம்பத்தில் வெளியிட்டார். கேப்டன் மறைவுக்கு பிறதான் இந்த திரைப்படங்கள் பல தடைகள் பல பிரச்சனைகள் தாண்டி தான் திரைக்கு வந்திருக்கு. திரைக்கு வந்து இந்த திரைப்படத்தோட பார்த்தீங்கன்னா நிறைய திரையரங்கே கொடுக்காட்டிலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வெற்றியாக நிலைநாட்டியது. ஒவ்வொரு படத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கதாபாத்திரத்திற்கு ஒவ்வொரு நடிகன் உண்டு. ஆனால் ஆக்ஷன் ஹீரோவாக இந்த திரைப்படத்தோட ஃபைட்டை பார்த்துட்டு எல்லாரும் சொன்னோன்னே கேப்டனோட மறு உருவமாக நீங்கள் இந்த திரைப்படத்தில் வந்திருக்கீங்க, அதனால் இனிமேல் உங்களுக்கு கண்டினியூவாக நிறைய திரைப்படங்க வாய்ப்புகள் வரும்னு சொல்லி சண்முக பாண்டியனோட ஆடியோ லான்ச்சிலே இருக்கட்டும், அந்த ட்ரெய்லர் வெளியிடும் போதும் எல்லோரும் பேசும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருந்தது. ஆடியோ லான்ச் நடத்தி மறு வாரம் தேட்டருக்கு வரும்போது பிளாக் பண்ணிட்டாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தேட்டருக்கு வந்தது. ஒரு கவர்ச்சியும் ஒரு கண்ணியமும் ஒரு கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்தது. கவர்ச்சியே இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்தை கொடுத்துருக்காங்க படைத்தலைவன் படத்தை. கருடாராம் அவர்களை முக்கிய பங்குவாக இந்த திரைப்படத்தில் அந்த திரைப்படத்தில் கேஜிஎஃப் போன்ற படங்களை வில்லனாக நடிச்சிருந்தார். அந்த சமயத்தில் யு அன்பு பொறுத்த வரைக்குமே இவர் வில்லனா போட்டால் அந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்குமே என்று சொல்லி தான் அந்த படத்தை இது பண்ணது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக இந்த திரைப்படத்தை இழுத்து கேப்டன் மறந்துட்டாரு. ஒரு 6 மாதம் எடுக்காம விட்டாங்க. அதுக்கு பிறகும் கண்டினியூவாக அந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புகள்லாம் நடைபெற்றது. அப்படியும் தாண்டி இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வாரங்கள் திரையரங்கில் சக்க போடு போட்டு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்து வெற்றியை நிலைநாட்டியது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்களையும் அப்படியே மாற்றி மாற்றி 50 நாள் 60 நாள் போட்டுக்கிட்டே இருந்தேன். கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா இப்போ 100வது நாள் இந்த திரைப்படம் மதுரையில் இந்த திரைப்படம் ஒரே ஒரு தேட்டரில் ஸ்ரீபிரியா எங்கள் தேட்டரில் மட்டும்தான் இந்த திரைப்படம் 100வது நாள் ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி தகவல் கொடுத்தோன்னே ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே படம் ஆரம்பத்திலிருந்து ரிலீஸ் ஆகி எங்கெங்கே ஓடுதுன்னு தினம் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு திரையரங்கில் ஓடினாலும் நம்ம பேசப்படுவோம்னு சொல்லியிருந்தோம். அதே போல தான் சண்முக பாண்டியன் அவர்கள் பிரம்மாண்டமான 100வது நாள் ஒரு அற்புதமான ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு பொன்மன செம்மன் திரைப்படம் அமைந்ததோ அது போலவே படைத்தலைவன் திரைப்படமும் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு அமைந்தது. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக திரையரங்கில் சக்க போர்டு போட்டு கொண்டிருந்தது. ஓடிடியில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இப்போ இருக்க ஜென்ரேஷனை பொறுத்தவரைக்கும் தேட்டரில் அந்த திரைப்படத்தை மகிமை வராது. சக்க போர்டு போட்ட படைத்தலைவன் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் நல்ல வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொம்பு சீவி திரைப்படம். கொம்பு சீவி திரைப்படம் இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் யுவன் சங்கராஜா இசையில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் தான் வெளிவரதான தேதிகள் அறிவிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு கதாபாத்திரத்தில் நமது கேப்டனின் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் இந்த திரைப்படத்தில் தார்ரிகா, பலர் நடிச்சிருக்காங்க. முனிஷ்காந்த் ஏகப்பட்ட பேர் இந்த திரைப்படத்தை நடிச்சிருக்காங்க. ஒரு கிராமத்தை சார்ந்த அணைக்கட்டுகளை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட மதுரை மற்றும் கம்பம் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் படப்பிடிப்புகள் நடைபெற்றது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு கரடு முரடான ஒரு பார்வையில் எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு அதிரடியான ஆக்ஷன் திரைப்படங்கள் கொடுத்தார்களோ அதுபோல கொம்பு சீவி திரைப்படம் ஆக்ஷன் கலந்து ஒரு காமெடி கலவை கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக திரைக்கு வர இருக்கிறது. இந்த கொம்பு சீவி திரைப்படத்தை தான் ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்க்காங்க. தினம் தினம் ஒரு அப்டேட் கொடுங்கன்னு சொல்லி கொம்பு சீவி திரைப்படத்திற்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெய்லராக இருந்தாலும் சரி, படத்தோட தேதிகள் அறிவித்தாலும் சரி, எந்த ஒரு சிறிய அப்டேட் இருந்தாலும் உங்களுக்கு தினமும் நம்ம கொம்பு சீவி திரைப்படத்தை பற்றி சண்முக பாண்டியன் அவர்களை பற்றி கொடுத்துருவோம். குறிப்பாக கேப்டனின் சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுத பூஜை வருகிறது. அந்த சமயத்திலே இந்த திரைப்படத்தை வெளியிடலாம். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரங்கும் போது இந்த திரைப்படத்திற்கோட ஆடியோ லஞ்சி, இந்த திரைப்படத்திற்கோட ட்ரெய்லர்லாம் வெளியிடணும். அதனால அந்த திரைப்படத்தை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. தீபாவளி தினத்திற்கு மேபி வரலாம். அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறது வரலாம். எதனால் சொல்கிறோம்னா தீபாவளி தினத்துக்கு படம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அந்த சமயத்தில் தீபாவளி தினத்திற்கு கொம்பு சீவி திரைப்படத்தை விட்டால் நல்லாயிருக்கும். ஒரு கலகலப்பான 3 நாள் 4 நாள் லீவு தொடர்ந்து கண்டினியூவாக வரும், கவர்மெண்ட் ஹாலிடே. அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை விட்டால் நல்ல ஒரு வசூல் கொடுக்கும். ஒரு சூப்பரான ஒரு கதைகளமாக பொன்ராம் அவர்கள் இருக்கிறார். கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சினிமா மார்க்கெட்லேயே நல்ல ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்பட வாய்ப்புகள் அமையும். ஆனால் கொம்பு சீவி படம் ஒரு தரமான ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு திரைப்படம். கிராமத்து கண்மணிகள் எல்லாம் பொதுவாக சண்முக பாண்டியனோட படத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படத்தை போல விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் அவர் கொடுக்கல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 2 3 4வது திரைப்படம் தான். 4வது திரைப்படத்திலே வெற்றி வாகை சூடிவிட்டான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூல், சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தா அடுத்தடுத்து கண்டினியூவாக இவருக்கு வெற்றி திரைப்படங்கள் அமையும். இந்த ஆண்டிலிருந்து இப்போ அடுத்த புதிய திரைப்படத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிற கொம்பு சீவி திரைப்படம் கூடிய விரைவில் வரும். அதுக்கான தேதிகள், ட்ரெய்லர்கள் தேதிகள் அறிவிக்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொம்பு சீவி, படைத்தலைவன், கேப்டன் பிரபாகரன் திரைப்படங்களை பற்றி தான் பார்த்தோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கூடிய விரைவில் கொம்பு சீவி திரைப்படத்தோட தேதிகள் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும். அதையும் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன் நெக்ஸ்ட்.